Hello friends, welcome to Mom's Ulagam Tamil. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்னோடய சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டோட pooja room tour தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் என்னோடய பூஜை ரூம். என்னோடய பூஜை ரூமில் இருக்க ஃப்ரேம்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன், மிடில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, சரஸ்வதி, விநாயகர் இருக்கிற ஃபோட்டோ வந்து மாட்டியிருக்கேன். இது எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும், இருக்கணும், இருக்க வேண்டிய ஒரு ஃபோட்டோ. இது வந்து கிரகப்பிரவேசத்துக்கு அம்மா வீட்டிலேருந்து கொடுத்தது. இதில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வந்து நம்ம எப்போ ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்கினாலும் இதை நோட் பண்ணிக்கோங்க. லக்ஷ்மி வந்து க்ரீன் கலர் சாரீ போட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு ரொம்ப மங்களகரமானது அப்படின்றதுனால க்ரீன் கலர் சாரீ வியர் பண்ணியிருக்கிற லக்ஷ்மி வந்து நம்ம வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம். இதை நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோக்கு லெஃப்ட் சைடில் வந்து நான் முருகர், வள்ளி, தேவயானையோடு இருக்கிற ஃபோட்டோ மாட்டியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ஸு, முருகரோட வேல் வந்துட்டு அந் முருகரோட தலைக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வந்து சூர சம்ஹாரம் செய்யும்போது மட்டும்தான் கோவமாக வேலை வந்து மேலே உயர்த்திக்கிட்டு போவாங்க அப்படின்றது ஐதீகம். ஆனால் நம்ம வீட்டில் வைக்கும்போது வேல் வந்து அவருக்கு நேராக தான் இருக்கணும். அதாவது தலைக்கு நேராக இருக்கணும், இல்லை ஃபேஸ் கிட்ட தான் இருக்கணும். ரொம்ப கோவமாக இருக்கிற வேலோடு இருக்கிற முருகர் வந்து வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது. இது எல்லாமே சின்ன சின்ன டிப்ஸு தான், தெரியாதவங்களுக்காக மட்டும்தான் சொல்கிறேன். தெரிஞ்சிருந்தால் ஓகே, தெரியாதவங்க பிகினர்ஸ் யாருன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா முருகர் வச்சுருக்கேன். ரைட் சைடில் வரலட்சுமி அம்மன். எங்களுக்கு வரலட்சுமி நோன்பு வந்து கலசம்லாம் வச்சு வழிபடுற வழக்கம் கிடையாதுன்றதுனால நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி கலசம் இருக்கிற மாதிரியே எனக்கு வரலட்சுமி நோ ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சர்ச் பண்ணி எடுத்து ஃபோட்டோ ஃப்ரேம் கடையில் கொடுத்து நான் ஃப்ரேம் பண்ணிக்கிட்டேன். இது வந்து நோன்பு அன்னைக்கு நான் எடுத்து கீழே வச்சு சாமி கும்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அடுத்தது விநாயகருக்கு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா மூணு அம்மன் ஃபோட்டோவை ஒன்றா ஃப்ரேம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம தனித்தனியாக வைக்கும்போது நம்ம நிறைய ஃபோட்டோ ஃப்ரேம் கச்ச கச்சன்னு வச்சுருக்க மாதிரி இருக்குன்றதுனால ஒரே ஃப்ரேமாக ஒன்றா என்கிட்ட பிடிச்சி எனக்கு பிடிச்ச அம்மன் ஃபோட்டோ எல்லாமே நான் சர்ச் பண்ணி எடுத்து ஃபோட்டோ ஃப்ரேம் கடையில் கொடுத்து எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஃப்ரேம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட் ஒன் கருமாரி அம்மன், மிடில் இருக்கவங்க திருவொற்றியூரில் இருக்க வடிவுடை அம்மன், அடுத்து லாஸ்ட்டு காமாட்சி அம்மன். இவங்க மூணு பேருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இந்த மூணு பேருமே ஒன்றா ஃப்ரேம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வாராகி அம்மனுமே நம்ம ஒன்றா ஃப்ரேம் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் வாராகி அம்மனை வந்து வீட்டில் வைக்கலாமா அப்படின்றதே ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் கேட்டு, பெரியவங்ககிட்டலாம் கேட்டுட்டு ஓகே வைக்கலாம் அப்படின்றதுனால நான் சின்னதாக கடையில் வாங்கிக்கிட்டேன். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடு பூஜை போடும்போது நான் வாங்கலை, ரீசெண்டாக இப்போ தான் வாங்கியிருந்தேன். அதனால தான் வேறு ஃப்ரேமில் இருக்குது.
இது பார்த்திங்கன்னா கள்ளழகரோட ஃபோட்டோ. இந்த ஃப்ரேம் வந்துட்டு மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்குவாங்க பார்த்தீங்களா, அந்த திருவிழாவில் சித்திரை திருவிழாப்போ அப்பா அம்மா போயிருக்கும்போது எனக்காக வாங்கிட்டு வந்தாங்க. அந்த ஃப்ரேமை வந்து நான் கீழேயே மாட்டிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா விநாயகருக்கு மேலே இந்த மூணு ஃப்ரேமுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி அவங்க ஃபேமிலியோடு இருக்க மாதிரி. சிவன் வந்து யாரும் வீட்டிலலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலியோடு இருக்கிற சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் இந்த இவங்க ஃபேமிலியோடு இருக்க ஃபோட்டோ வச்சு நம்ம வந்து வீட்டில் வழிபடலாம். லிங்கம் தான் வச்சு வழிபடக்கூடாது. அதுவும் வந்துட்டு சிவ கோத்திரமாக இருக்கிறவங்க வந்து வைத்து வழிபடுறாங்க. பிரதோஷ அப்போ நான் வந்து சிவன் கும்பிட்றதுக்கு இந்த ஃபோட்டோ தான் வச்சு வழிபடுவேன். அடுத்தது பெருமாள், அம்மன் இவங்க இருக்கிற ஃபோட்டோ. இந்த ஃப்ரேம் வந்துட்டு எனக்கு கிரகப்பிரவேசத்துக்கு கிஃப்டாக வந்தது. அதனால் நான் இந்த ஃப்ரேம்லாம் மாற்றல் மாட்டாமல் அப்படியே டேரெக்டாக மாட்டிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் எங்களோட குலதெய்வன்றதுனால நான் வந்து வீட்டில் வச்சுருக்கேன். ஆஞ்சநேயர் ஃபோட்டோவுமே சில பேர் வீட்டில் வச்சு வழிபட மாட்டாங்க. ஆனால் எங்களுக்கு குலதெய்வமே ஆஞ்சநேயர்ன்றதுனால நாங்கள் வழிபடுவோம். சாட்டர்டேவானா சாட்டர்டே, அமாவாசை இந்த ரெண்டு டைம்லேயும் நான் வந்துட்டு குலதெய்வ பூஜை பண்ணுறதுனால நான் வந்து ஆஞ்சநேயர் ஃபோட்டோ வீட்டில் வச்சுருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவுமே கிரகப்பிரவேசத்துக்கு எனக்கு கிஃப்ட் வந்தது, அபிராமி ஃபோட்டோ. இது வந்து வடக்கு பக்கமாக மாட்டியிருக்கிறேன். எனக்கு கிழக்கு பக்கமாக இடம் இல்லை. தெற்கு சைடு பார்த்து தான் நம்ம ஃபோட்டோ மாட்டக்கூடாது. அதுக்கு கீழே லக்ஷ்மி குபேரர் வந்து வடக்கு நோக்கி தான் நம்ம மாட்டியே வைக்கணும். உங்கள்கிட்ட லக்ஷ்மி குபேரர் சிலை இருந்தாலும் வ அதை வந்து நீங்கள் வடக்கு பக்கமாக தான் வைக்கணும். லக்ஷ்மி குபேரோட சிலை ஃபோட்டோ எல்லாத்தையுமே வடக்கு பக்கமாக வைக்கணும். அடுத்தது வந்து அதுக்கு கீழே நான் வந்துட்டு காயின்ஸும் கண்ணாடியும் வச்சுருக்கேன். கண்ணாடி சாமி ரூமில் எப்போவுமே இருக்கணும், அதனால் வச்சுருக்கிறேன். வெறும் கண்ணாடி இருக்கக்கூடாது. மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பூ வச்சு வைக்கணும்னு சொல்லுவாங்க, ரொம்ப மங்களகரமானது. அடுத்தது அது ஒரு பவுல் நிறைய காசு வச்சுருக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் குலதெய்வ பானை வச்சுருக்கிறேன். இந்த பானையில் வந்து அரிசி போட்டு நம்ம காயின்ஸ் வச்சு மூட்டை கட்டி வைக்கணும். அதுக்கு மேலே தட்டு வச்சு அகல் வச்சுருக்கேன். இந்த அகலில் வந்து நெய் விட்டு சாட்டர்டேல வந்து காலையில் தீபம் ஏற்றி வழிபடணும். நான் வந்து ஃப்ரைடேவே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எல்லாமே குங்குமஞ்சள்லாம் வச்சு நெய் விட்டு தீபம் ஏற்றிடுவேன். சாட்டர்டேவும் தீபம் ஏற்றிடுவேன். அதுக்கு பக்கத்தில் அன்னபூரணி அம்மன். இது வந்து காசிலேருந்து எனக்கு அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த அன்னபூரணி அம்மனோட கரண்டிலையும் நம்ம ரெண்டு அரிசியை போட்டு வைக்கணும். இந்த அரிசியை வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாரம் வாரம் மாற்றிடணும். அந்த பழைய அரிசியை வந்து ஒன்று பிரசாதம் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா காக்கா குருவிக்கு வந்து நம்ம போட்டுடலாம். அடுத் அடுத்து அது பக்கத்தில் கிருஷ்ணர் வச்சுருக்கேன். முன்னாடி கோமாதா சிலை.
இதில் வந்து எல்லா தேவர்களுமே குடிக்கொண்டு இருப்பாங்க. அதனால் நம்ம வீட்டில் கண்டிப்பாக கோமாதா சிலை இருக்கணும். இந்த நடுவீடு வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட வழக்கப்படி பட்டை ஒரு சில பேர் இருக்கும், சில பேருக்கு நாமம் இருக்கும். எங்களுக்கு நாமம். நான் வந்து அந்த வுட்டில் ஒயிட்டாக இருக்கிறதுனால மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அப்படியே பதிஞ்சிரும்ன்றதுனாலையும், வுட்டு வந்து நம்ம மண் தண்ணி விட்டு கழுவும் போது கரையான் பிடிச்சிருன்றதுனாலையும் இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஃப்ளைவுட் மாதிரி ரெடி பண்ணி அதில் வச்சு நாங்கள் வச்சுருக்கிறோம். ஸ்டிக்கர்லாம் ஒட்ட வேண்டாம் அப்படின்றதுக்காக. அடுத்தது பிள்ளையார் மனை போட்டு அதுக்கு மேலே கல் பிள்ளையார் வச்சுருக்கேன். அவருக்கு வந்து வெட்டிவேர் மாலை வந்து ரொம்ப விசேஷம். அதனால நான் வெட்டிவேர் மாலை சின்னதாக என்கிட்ட இருக்கிற விநாயகருக்கு ஏற்ற மாதிரி நான் கடையில் கேட்டு வாங்கியிருக்கேன். அவருக்கு வந்து ஃப்ரைடேவானா பூஜை அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு வெட்டிவேர் மாலையில் லைட்டாக பன்னீர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மாட்டிடுவேன்.
என்னோட சித்தி எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதனால் அவங்களையுமே நான் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு மனை போட்டு இந்த பாருங்கள், இதுலேயுமே நான் மனை போட்டு தான் வச்சுருப்பேன்.
நம்மக்கிட்ட இருக்க எல்லா விக்கிரகங்களையும் வந்து வெறும் தரையில் வைக்கக்கூடாது.
கீழே எதுவுமே வைக்க மாட்டேன். இந்த மாதிரி மனை போட்டு அதில் அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்.
மனை இல்லைன்னா தட்டு வச்சு தான் வைக்கணும்.
அதுக்கப்புறம் விநாயகருக்கான மனை மனை போட்டு அதில் முன்னாடி பின்னாடி பார்த்தீங்கன்னா முருகர் இருக்கார்.
நான் எல்லாத்தையுமே மனை வச்சு அதுக்கு மேலே தான் வச்சுருக்கேன். விநாயகருக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா சின்னதாக முருகரும் அவருக்கு முன்னாடி சின்ன வேலும் வச்சுருக்கேன்.
முருகர் இருக்காங்க.
வேலை வந்து வெறும்னே வைக்காமல் தட்டில் பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே வேல் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் சாய்பாபாவோட சிலை வச்சுருக்கேன். சாய்பாபா வந்து தேர்ஸ்டே வந்து வழிபடணும்னு சொல்லுவாங்க.
சாமி கும்பிடணும். நான் எல்லாமே ஃப்ரைடே தான் அவங்களுக்குமே நல்லா இது பண்ணிவிட்டு.
ஆனால் நான் ஃப்ரைடே தான் எல்லா சாமிக்குமே நான் வழிபாடு செய்வேன். தேர்ஸ்டே எல்லா விளக்கு சாமானுமே வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஃப்ரைடே எல்லாருக்குமே பூஜை அபிஷேகம் எல்லாமே ஃப்ரைடே மட்டும்தான் நான் செய்வேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளி விளக்கு வச்சுருக்கேன், காமாட்சி அம்மன் விளக்கு. அது வந்து வெறும்னே நம்ம கீழே வைக்கக்கூடாது, தட்டு மேலே தான் வைக்கணும். அந்த தட்டுக்குமே வந்து ஒரு சின்னதாக மனை மாதிரி வச்சு அதுக்கு மேலே தட்டு விளக்கையும் வச்சுருக்கேன். அடுத்தது வடக்கு பக்கம் பார்த்தா மாதிரி ஒரு மண் அகல் விளக்கு வச்சுருக்கேன். நம்மகிட்ட எத்தனை விளக்கு இருந்தாலுமே நம்ம வந்து அகல் விளக்கு ஒன்று வீட்டில் ஏற்றணும்.
இது பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி இருக்குது. அதுக்கப்புறம் மூணு விளக்கு, வெள்ளி விளக்கு, இதுலேயும் நெய்யும் எண்ணெய் எல்லாமே கலந்து ஊற்றி வச்சிருக்கேன்.
அடுத்தது சாய்பாபாக்கு வேலுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சின்ன வெள்ளி விளக்கு வச்சுருக்கேன்.
இது வந்து வாசலில் இருக்கிற ரெண்டு விளக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நான் தினமும் சாமி கும்பிட்றப்பெல்லாம் செவ்வாய் வெள்ளி தினமும் ஈவினிங் விளக்கு ஏற்றும் போது கீழே ஒரு பிரசாதம் வச்சு பிள்ளையார பக்கம் வச்சிருவேன்.
இது பார்த்திங்கன்னா நம்ம பிரசாதத்துக்கு தினமும் காலையில் சாயந்தரம் நம்ம சாமி கும்பிடும்போது எப்போ சாமி விளக்கு ஏற்றினாலுமே கற்கண்டோ இல்லை ஏதாவது பேரிச்சம்பழமாவது வச்சு நம்ம சாமி கும்பிடணும்.
கற்கண்டோ என்ன இது கொண்டு பிள்ளையார பக்கம் வச்சுட்டு இப்பெல்லாம் காமனாக வச்சு.
அடுத்தது நம்ம வெறும்னே இந்த திருநீர் குங்குமம்லாம் கீழே வைக்கும்போது ரொம்ப நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது டஸ்ட் ஆகிடும். கீழே ஒரு பிளேட் மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே ருத்ராட்ச மாலை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ருத்ராட்சம் பிரேஸ்லெட்டு, கருங்காலி பிரேஸ்லெட்லாம் ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களது எல்லாமே அங்கே வச்சாச்சு.
இதோ.
சந்தனம் குங்குமம் எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா திருநீர், பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள் இது எல்லாமே கலந்த ஒரு திருநீருன்னு விற்றுருந்தாங்க. நான் வந்து பக்கத்தில் ஒரு கடையில் தான் வாங்கியிருந்தேன். அது வச்சா ரொம்ப நல்லது, பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றதுனால வாங்கியிருந்தேன். அடுத்தது ஒரு தட்டில் பெல்லு, தூபகலசம், ஊதவத்தி ஸ்டாண்டு வச்சுருக்கேன். தூப இந்த கற்பூரம் ஏற்றுற ஆரத்தி வந்துட்டு வெறும்னே வைக்காமல் அதில் வந்து அகல் வச்சு வச்சுருக்கேன். கீழே வந்து அப்போ கறி பிடிக்காமல் இருக்கும் அப்படின்றதுனால அகலில் தான் வந்து கற்பூரம் ஏற்ற மாட்டேன். மோஸ்ட்டாக நெய் விளக்கு தான் ஏற்றுவேன்.
அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லா ஃப்ரேம்க்கு இடையிலுமே எனக்கு வந்து கேப் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா பிரசாதம் வைக்கிற இந்த ட்ரே. இங்கே வந்து மோஸ்ட்டாக வாழை இலை போட்டு பெருசாக பண்ண முடிய மாட்டேங்குது, நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை, கீழே தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. மற்றபடி ஃப்ரைடேல நம்ம சின்ன கப்பில் பிரசாதம் வைக்கிறோம் இல்லைங்களா, கம் அந்த மாதிரி டைமுக்கு வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். ஃப்ரைடேயில் கிருத்திகை, அமாவாசை, நம்ம குலதெய்வ சாமி கும்பிடும்போது கொஞ்சம் சின்ன கப்பால் நம்ம பிரசாதம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் சாம்பிராணி இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன் மோஸ்ட்டாக. அப்படியே அதுக்கு கீழே இருக்க ரெண்டு கேபினெட்ஸ்லேயுமே வந்துட்டு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பூஜா ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு ரெண்டு கேபினெட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நான் நியூஸ் பேப்பர் போட மாட்டேன். எந்த கேபினெட்ஸ்க்குமே எந்த கபோர்டுக்குமே நியூஸ் பேப்பரே போட மாட்டேன். எல்லாத்துக்குமே இந்த டேபிள் ஷீட் தான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு பஞ்சமியில் வாராகி அம்மனுக்கு ஏற்றுறதுக்காக ஐந்து முகம் உள்ள இந்த விளக்கு வச்சுருக்கேன். உருளியில் போடுற பூ, பூ இல்லாத டைமில் யூஸ் பண்ணிப்பேன். இந்த பித்தளை உருளி வந்து விக்கிரகங்கள், விநாயகரெல்லாம் வந்துட்டு அபிஷேகம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற உருளி. விளக்கு சாமான்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி இந்த கிளாத்தில் வந்து ட்ரை பண்ணுறதுக்காக இந்த ரப்பர் ஷீட் வாங்கியிருக்கேன். இது புதுசு தான், குழந்தை யூஸ் பண்ணது கிடையாது. அடுத்து இந்த பாய் வந்து நம்ம பூ பூஜை பண்ணும்போது கீழே போட்டு உட்கார்றதுக்காக, வெறும் தரையில் நம்ம பூஜை ப உட்காந்து பூஜை பண்ணக்கூடாது. பாயெல்லாம் போட்டு இல்லைன்னா மனை போட்டு உட்காந்து தான் பூஜை பண்ணணும். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒன்று ராமேஸ்வரத்துக்கு போகும்போது அப்பா வாங்கிட்டு வந்தாங்க, இன்னொன்று வந்து வேளாங்கண்ணி மாதாவோட தீர்த்தம். இது ரெண்டுமே வீட்டில் வச்சுருக்கேன். பீரியட்ஸ்லாம் முடிஞ்சோடனே வீடு வாஷ் பண்ணும்போது இதை தண்ணீரோடு கலந்து வீடு தொடச்சி விட்டுருவேன். அடுத்தது இந்த ஒரு கூடையில் பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற ஊதுவத்தி, சாம்பிராணி, புக்ஸு இது எல்லாமே வச்சுருக்கேன். ஊதுவத்தி, சாம்பிராணி இது எல்லாமே வந்து நான் பல்காக வாங்கி வச்சுருவேன். தசாங்கம் இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணதுக்கு போக மீதி இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருவேன். இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா சுட்டி காஜுல் வச்சுருக்கேன் மூணு கலரில். எதுக்குன்னா நம்ம மகாலட்சுமி பூஜை, லக்ஷ்மி பூஜை, வரலட்சுமி பூஜைலாம் செய்யும்போது இந்த சுட்டி காஜுல் வச்சு நான் அர்ச்சனை பண்ணிப்பேன். ஒன்று குங்குமம் இல்லைன்னா பூவில் பண்ணலாம், இல்லைன்னா இந்த மாதிரி காஜலில் வச்சு நம்ம பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த விநாயகர் கண் இருக்குது பார்த்திங்களா, அது வீட்டில் இருக்கிறது நல்லதுன்றதுனால நான் கடையிலேயே வாங்கி வச்சுருக்கேன். இதில் ஒவ்வொரு பாக்ஸ்லேயுமே ஒன்று ஒன்று வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் பச்சை கற்பூரமும் ஜவ்வாது பவுடரும், ஏன்னா நான் வீட்லேயே அந்த மாக்கோலை கட்டி ரெடி பண்ணி வச்சுருப்பேன், அதனால அதில் போடுறதுக்காக பச்சை கற்பூரம்லாம் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுருக்கிறேன். அடுத்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எக்ஸ்ட்ரா இருக்கிற குங்குமம், நம்ம மதுரைக்கெல்லாம் போகும்போது மீனாட்சி அம்மன் குங்குமம் அம்மா வாங்கிட்டு வருவாங்க, அது வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு திரி, திரி வந்து நம்ம டெ டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாக்ஸில் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டிருக்கேன்.
இந்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேர். வெட்டி வேர் வந்து வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சதும் கூட. இந்த வெட்டி வேரால் நம்ம தீபம் ஏற்றி வழிபடும் போது நம்மளோட வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை எப்படி ஏற்றணும்னா, நம்ம சங்கடஹர சதுர்த்தி, சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி ட நாட்களில், விநாயகருக்கு உகந்த நாட்களில் பஞ்சு திரியோட இந்த வெட்டி வேரை வந்துட்டு நம்ம நல்லா திரிச்சிட்டு நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் வந்துட்டு நம்ம ஏற்றும் போது நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பாட்டில் என்ன வச்சுருக்கேன்னா, நம்ம வெளியெல்லாம் போகிறோம், கோவிலுக்கு போவோம், வரலட்சுமி நோன்பு அந்த மாதிரி டைமில் நம்ம போ யார் வீட்டுக்குனா கூப்பிடுவாங்க. அங்கே போகும்போது கொடுக்குற மஞ்சள் கயிறெல்லாம் இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்தது இது வந்து நூல், பூ கட்டுற நூல். இதெல்லாம் அங்கங்கே போடும்போது நமக்கு மிஸ் ஆகும். அதனால் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற குங்குமம் இந்த பாக்ஸில் வந்து ஒரு ரெண்டு பேப்பர் வச்சுருப்பேன். ஃபஸ்ட்டு பேப்பரில் பார்த்தீங்கன்னா என்னோடய சின்ன பையன் வந்து கிருஷ்ணரும் ஆஞ்சநேயரும் வரைஞ்சி சாமிக்கிட்ட வச்சுருந்தான். அதை தூக்கி போட வேண்டாமே இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டாவது இந்த பேப்பர் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு நம்ம வீடு வாங்கின உடனே நான் எனக்கு ஆசையாக நான் எப்படி சாமி ரூம் வரையணும்னு நான் எனக்குள்ளே கற்பனை பண்ணி நான் ஒரு ட்ரா பண்ணி வச்சுருந்தேன். நான் வீடு வாங்கின பிறகு நான் ட்ரா பண்ண இதே மெத்தடில் தான் நான் இப்போது பூஜை ரூமே செட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் தூக்கி போடாமல் ஞாபகமாக சாமி ரூம்லேயே அந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். நான் எப்படி ட்ரா பண்ணனோ அதே மாதிரியே நான் இப்போது பூஜை ரூமுமே நான் செட் பண்ணிட்டேன். அதே மாதிரி கோபுரம் வச்சு விளக்கு வைக்கணும் எல்லாமே எழுதியிருப்பேன். நான் வீடு தேட ஆரம்பிக்கும் போதே நம்ம வீடு வாங்கின பிறகு இந்த மாதிரிலாம் சாமி ரூம் செய்யணும் அப்படின்ட்டு நான் ட்ரா பண்ணி சாமிக்கிட்டே வச்சுருந்தேன். எனக்கு அது நிறைவேறிட்டோன்னு அதே பாக்ஸ்லேயே தான் நான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புக்ஸு, இது எல்லாமே பழைய புக்ஸு. இது வந்து நூற்றி எட்டு போற்றி உள்ள எல்லா சாமியோட போற்றி புக்ஸுமே நான் வச்சுருக்கேன்.
லெங்த்தில் அவ்வளோதான் இருக்குது.
அந்தந்த நாளில் எடுத்து படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அடுத்து இது ஃபுல்லாக கார்த்திகை தீபத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுற அகல் விளக்குகள். அந்த ஒன் இயர்க்கு ஒன்ஸ் தான் நான் எடுப்போம்.
அந்த அகலு எக்ஸ்ட்ரா இருக்கிறது.
அதெல்லாம் அப்படியே அந்த பாக்ஸில் போட்டு ரெண்டு பக்கமும் வச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணும்போது நமக்கு பார்க்கவும் நீட்டாக இருக்கும். எந்த பொருள் எந்த இடத்துல இருக்குதுன்னு எடுக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து ரைட் சைடில் இருக்க கேபினெட்ஸில் டெய்லி யூஸ் பண்ணுற எண்ணெய், விளக்குக்கு ஊற்றுற எண்ணெய், நெய், ஊதுவத்தி இது எல்லாமே வச்சுருக்கேன். அதுவுமே நான் வந்து பாக்ஸ் பாக்ஸாக தான் வச்சுருக்கேன். அப்படியே வைக்காமல் பாக்ஸ் பாக்ஸாக போட்டு தான் வச்சுருக்கேன். இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா நெய் நெய் வந்து குலதெய்வ விளக்குக்கு ஏற்றுறதுக்கு நெய், எண்ணெய், பன்னீர், கோலம் போடுற அந்த அச்சு, ஊதுவத்தி. இந்த கோல அந்த பூஜா பவுடர் வந்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது தான். உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேன்.
அடுத்தது இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுக்கிறதுக்கு குங்குமம், மஞ்சள், கற்பூரம், திரி இது எல்லாமே இதில் வச்சுருக்கேன். இது எல்லாமே எடுக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். நம்ம ஈரக்கை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, சீக்கிரமாக வண்டு வந்துடும் அந்த கற்பூரத்துலலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் எனக்கு வந்து சாம்பிராணி ரொம்ப புகையாக இருக்கிறதெல்லாம் ஏற்றுனா எனக்கு வந்து ஒத்துக்காதுன்றதுனால பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி மட்டும் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இல்லைனா மைல்டாக இருக்கிற கப் சாம்பிராணி இல்லைனா கோன் சாம்பிராணி மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப புகை வர்றதெல்லாம் இந்த தூள் சாம்பிராணிலாம் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். அடுத்து நம்ம கையெல்லாம் துடைக்கிறதுக்கு டிஷ்யூ பேப்பர் ரோல் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு புக் வச்சுருப்பேன். இந்த வந்து இந்த ஒரு புக்லேயே வந்துட்டு நமக்கு எல்லா சாமியோட தியானமும் கொடுத்துருப்பாங்க. சின்ன சின்ன பாடலாகவே கொடுத்துட்ருப்பாங்க. அதனால் நான் இந்த ஒரு புக் வச்சே எல்லா சாமிக்கும் இருக்கிற அந்த ஸ்லோகங்களுமே நான் சொல்லிடுவேன். இந்த கேபினெட்டில் அவ்வளோதான். இதுக்குமே நான் நியூஸ் பேப்பர் போடல. இப்படி தான் என்னோடய பூஜை ரூம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பூஜை ரூமுக்கு மேலே மூணு கலசம் மாதிரி வச்சு கோபுரம் மாதிரி செட் பண்ணி அங்கே நாங்கள் திருப்பதிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்க பெருமாளோட ஸ்டாச்சுவை வச்சுருக்கோம்.
வந்தங்கள் வைகுந்தம் வாசம் போல் வேடிகள் அழகும் அளவினா நீலமாமலை கண்டு நீலை திருமாலின் அழகு முகில் மலை கண்டு வெட்கத்தில் விலகிடும் வேட்கையில் சுடர் விழியினால் கீழ் வந்தவே சென்று அழகு முகில் வண்ணனை உன் கடை நோக்க என்னையும் பார்க்கட்டுமே, யாவேனும் நாகங்கள் எல்லாம் அருளட்டுமே. ஐஸ்வர்யம் அருளவே. தனமின்றி கவிதிங்கு வாழ்கிற தருமலை தனவந்த நாதம் ஐஸ்வர்யம் அருளவே. உலகாளும் தருவினை.